கிறிஸ்துவுக்குள் அன்பான நண்பர்களே, உறவினர்களே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து உயிர்த்தெழுதலின் சந்தோஷங்களையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கிறேன். கிறிஸ்துவனுடைய பிறப்பு, கிறிஸ்துவனுடைய இறப்பு, கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதல், இந்த மூன்றும் கிறிஸ்தவ விசுவாசத்தின் மிக முக்கியமான அங்கங்கள். இந்த மூன்றையும் ஒரு கிறிஸ்தவன் விசுவாசித்து தான் ஆக வேண்டும். அதுவே அவனுடைய விசுவாசம் எனப்படும். கிறிஸ்து உயிர்த்தெழுந்த அந்த நாளிலே நடந்த ஒரு சில காரியங்களை குறித்து இன்றைக்கு நாம் தியானிக்கலாம். கிறிஸ்து வாழ்ந்த காலங்களிலே அவர் எப்படி மரிப்பார் என்பதை குறித்த காரியங்களை சீஷரிடத்திலும் தன்னை சுற்றி இருந்தவரிடத்திலும் கூறியிருந்தார். நான் சிலுவையில் மரிப்பேன், மூன்றாம் நாளிலே மீண்டும் உயிர்த்தெழுவேன், நான் உயிர்த்தெழுந்த பின்பு நாம் எல்லோரும் கலிலேயாவிலே சந்திக்கலாம் என்பதையும் அவரிடத்திலே உறுதிபட கூறியிருந்தார். ஆனால் இதை கேட்டிருந்த சீஷர்களுக்கோ அல்லது அவரை சுற்றி இருந்த மற்ற விசுவாசிகளுக்கோ இதை பற்றிய ஒரு தெளிவான புரிதல் இல்லாமல் இருந்தது. ஏனென்றால் அதுவரைக்கும் ஒரு மனிதன் உயிர்த்தெழுந்ததை யாரும் பார்த்ததில்லை. ஒருவேளை லாசரஸ் உயிர்த்தெழுந்ததை குறித்து ஒரு பெரிய அற்புதமான காரியம் என்ற ஒரு பெரிய எண்ணம் யூதர்களிடத்திலே இருந்தாலும், பின்னர் லாசர் மரித்து போனான், அவன் உயிர்த்தெழவில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து அறுதியிட்டு கூறினார், மூன்றாம் நாளிலே நான் உயிர்த்தெழுவேன் என்று.
சீஷர்களுக்கோ அவரை சுற்றி இருந்தவர்களுக்கோ அதை குறித்த ஒரு பெரிய நம்பிக்கையோ அல்லது விசுவாசமோ அறிவோ இல்லாமல் இருந்தது. The knowledge and faith on resurrection was less in their minds. மிகவும் குறைவாகவே அதை குறித்த எண்ணங்கள் அவர்களுக்கு காணப்பட்டன. ஆகவே அவர் உயிர்த்தெழுந்ததன் பிற்பாடு நடந்த ஒரு சில விஷயங்கள் இன்றைக்கு நமக்கு ஆச்சரியமாக இருக்கக்கூடும். யோவான் 20வது அதிகாரத்தை முழுமையாக எடுத்து வைத்துக் கொள்வோம். அதுதான் இன்று நம்முடைய தியானத்தின் அதிகாரம். அந்த அதிகாரம் துவக்கத்திலே சொல்லுகிறது. யோவான் 20வது அதிகாரம் 1-2 வசனங்கள். முதலிலே இயேசு கிறிஸ்துவை காண ஓடினவள் மகதலேனா மரியாள். மகதலேனா மரியாள் ஒரு பெரிய சீஷி ஒன்றுமில்லை. கிறிஸ்துவரிடத்திலே அநேக நாட்கள் அவருடைய வசனங்களை கேட்டு பின் தொடர்ந்தவள் ஒன்றும் இல்லை. கிறிஸ்து தான் ஊழியங்களை செய்யும் போது அவரிடத்திலே வந்து மன்னிப்பை பெற்றுக்கொண்ட ஒரு விசுவாசி. விலையுயர்ந்த தைலத்தை கொண்டு இயேசு கிறிஸ்துவை அபிஷேகம் செய்தவள். இயேசு கிறிஸ்து மீது அவள் கொண்டிருந்த அன்பிற்கு அளவே இல்லை. ஆகவேதான் மூன்றாவது நாள் அதிகாலையிலே அதிக இருட்டோடே கல்லறையை நோக்கி ஓடினாள். அவள் சார்ந்திருந்த யூத குலத்தினுடைய ஒரு சில சடங்குகள் செய்வதற்காகவும் கல்லறையை பார்ப்பதற்காகவும் அதிகாலையிலே சென்று பார்க்கிறாள். அவள் அங்கே செல்லும் போது அதிக இருட்டாக இருந்தது. கல்லறையை அடைத்திருந்த கல்லை காணவில்லை. ஆகவே அவள் மிகவும் பயந்து போயிருந்தாள். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து விட்டார் என்ற அறிவை விட இயேசு கிறிஸ்துவை யாரோ எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். ஆகவேதான் இரண்டாவது வசனத்திலே சீமோன் பேதுருவிடத்திலே அவள் ஓடி வந்து இயேசு கண்பாயிருந்த சீஷரிடத்திலே போய், கர்த்தரை கல்லறையில் இருந்து எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள், அவரை வைத்த இடம் எங்களுக்கு தெரியவில்லை என்று அங்கலாய்த்தாள். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததை குறித்த ஞானமோ அறிவோ மகதலேனா மரியாளுக்கு இல்லாமல் இருந்தது. இயேசு கிறிஸ்து சொன்ன காரியங்களை அவள் சரியாக புரிந்திருக்க கூடாமல் இருந்திருக்கலாம். இயேசுவை பார்க்க வேண்டும், அவருடைய பூத உடலுக்கான சடங்குகளை செய்வதற்காக மகதலேனா மரியா சென்று அங்கே பார்த்தபோது இயேசுவின் உடலை காணாமல் அவள் தவித்தாள். அவளுக்கு இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதலை குறித்த அதிகமான ஞானம் இல்லாமல் இருந்தது. இரண்டாவது, இயேசு அங்கே இல்லை, கல்லறையிலே இல்லை என்ற செய்தி கிடைத்ததும் இம்மீடியட்டாக, உடனடியாக பேதுருவும் யோவானும் கல்லறையை நோக்கி ஓடுகிறார்கள். இது கொஞ்சம் நாம் தியானிக்க வேண்டிய காரியம். பேதுரு உண்மையிலேயே கொஞ்சம் வயது மூத்தவன். யோவான் சீஷர்கள் கூட்டத்திலே வயதிலே குறைந்தவன், சிறியவன். இரண்டு பேரும் ஓடுகிறார்கள். யோவான் முந்திக் கொண்டு ஓடுகிறான். பேதுருக்கு முன்னால் யோவான் கல்லறையிலே போய் சேர்ந்து அவன் அங்கே பார்க்கிறான். அவருடைய தலையில் சுற்றியிருந்த சீலை தனியே ஒரு இடத்திலே சுருட்டி வைத்திருக்கிறதை கண்டான். இயேசு அங்கே இல்லை. அவன் அங்கே இருக்க சிச்சுவேஷன்களை கண்டான். ஆறாவது வசனம், சீமோன் பேதுரு அவனுக்கு பின்னே வந்து கல்லறைக்குள்ளே பிரவேசித்து சீலைகள் கிடக்கிறதையும் அவருடைய தலையில் சுற்றியிருந்த சீலை மற்ற சீலைகளுடைய வைத்திராமல் தனியே ஒரு இடத்திலே சுருட்டி வைத்திருக்கிறதையும் கண்டான். இப்போது பேதுரு பார்க்கிறதும் யோவான் பார்த்த அதே காட்சிதான். எட்டாவது வசனம், முந்தி கல்லறை இடத்திற்கு வந்த மற்ற சீஷனும் அப்பொழுது உள்ளே பிரவேசித்து கண்டு விசுவாசித்தான். பேதுரு தைரியமாக கல்லறைக்குள்ளாலே சென்றான். சீஷர்களிலே அதிக தைரியம் உள்ளவன் என்று சொன்னால் அது நாம் பேதுருவைத்தான் சொல்ல வேண்டும். எதை பற்றியும் பயப்பட மாட்டான். இப்போது பேதுரு கல்லறைக்கு உள்ளே சென்று பார்த்தபோது அங்கே இயேசுவை காணவில்லை. எட்டாவது வசனம், முந்தி கல்லறையிடத்திற்கு வந்த மற்ற சீஷனும் அப்போது உள்ளே பிரவேசித்து கண்டு விசுவாசித்தார். இங்கே கிறிஸ்து இல்லை என்பதை கண்டதும் இயேசு உயிர்த்தெழுந்து விட்டார் என்பதை இருவரும் விசுவாசிக்கிறார்கள். அவருடைய உடல் அங்கே இல்லை என்று தெரிந்ததும் இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு சொன்ன விஷயங்கள் அவருடைய மனதிற்கு வருகிறது. இப்போது அவருடைய உடம்பு அங்கே இல்லை என்பதை கண்டு அவர்கள் கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதலை விசுவாசிக்கிறார்கள். இப்போது இயேசு கிறிஸ்து மற்ற எல்லா சீஷர்களுக்கும் தரிசனமாகிறார். 19வது வசனம், வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டியிருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். அவர் இப்படி சொல்லி தம்முடைய கைகளையும் விலாவையும் அவர்களுக்கு காண்பித்தார். சீஷர்கள் கர்த்தரை கண்டு விசுவாசிக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து தரிசனமாகி தன்னுடைய கைகளையும் கால்களையும் அவர்களுக்கு காட்டின உடனே அவர்கள் சந்தோஷப்பட்டு விசுவாசிக்கிறார்கள். இந்த விசுவாசம் கண்களுக்கு முன்னால் கண்டதால் ஏற்படக்கூடிய விசுவாசம். அடுத்து ஒரு சீஷன் இருக்கிறான், அவன் பெயர் தோமா. இந்த தோமா ஒரு அருமையான சீஷன், பிற்காலங்களில் நல்ல ஊழியங்களை செய்தவன். அவன் இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்கு தரிசனமான போது அந்த இடத்திலே அங்கே இல்லை அவன். ஆகவே அவனுக்கு ஒரு திட்டம் இருந்தது. இயேசு கிறிஸ்துவினுடைய காயங்களிலே தன்னுடைய கைகளை போட்டு பார்த்து இவர்தான் என்று கண்டுபிடித்ததற்கு அப்புறம்தான் நான் கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் என்பதை விசுவாசிப்பேன். இது கொஞ்சம் கடினமான விசுவாசம். அதற்கு பின்பு சில நாட்கள் கழித்து இயேசு கிறிஸ்து மீண்டும் சீஷர்களுக்கு தரிசனமானார். அப்போது தோமா அங்கே இருந்தான். அவன் அப்போது இயேசு கிறிஸ்துவனுடைய கைகளை பார்க்கிறான், கால்களை பார்க்கிறான். ஓ, இது இயேசு கிறிஸ்து என்பதை முடிவு செய்கிறான். ஆனாலும் இயேசு கிறிஸ்து விடவில்லை. தோமாவை கூப்பிட்டு, தோமாவே, என்னுடைய கைகளிலும் கால்களிலும் கைகளை விட்டுப்பார். அப்போது தோமா அடைந்த மன கிளேசத்திற்கு அளவே இல்லை. அவன் முழுமையாக கிறிஸ்துவை விசுவாசித்தான். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவை குறித்ததான விசுவாசம் வித்தியாசமான மனிதர்களிடத்திலே இருக்கிறது. அப்ரஹாமிக் ஃபெய்த் என்று நம்முடைய கிறிஸ்தவ விசுவாசத்தை சொல்வார்கள். அப்ரஹாமிக் ஃபெய்த் என்பது நம்முடைய கண்களுக்கு தெரியாத காரியங்கள் உண்டு, கிறிஸ்துவில் உண்டு என்று விசுவாசிப்பதுதான் அப்ரஹாமிக் ஃபெய்த். நீ உன்னுடைய முதிர் வயதிலே ஒரு குழந்தையை பெறுவாய் என்று தேவன் திருவுளம் பற்றின போது மனைவி நகைத்தாள். ஆபிரகாம் 100 வயதிலும் தனக்கு குழந்தை பிறக்கும் என்று விசுவாசம். எப்படி நடக்கும் என்பது அல்ல பிரச்சனை. இங்கே இது நடக்கும், இது கர்த்தருடைய சித்தம் என்னிலே வெளிப்படும் என்ற பூரண விசுவாசம் கிறிஸ்தவர்களிடத்திலே இருக்க வேண்டும். அதுதான் கிறிஸ்தவம். இங்கே நாம் பார்த்த இந்த 4 இன்சிடென்ட்கள், மகதலேனா மரியாள், அவளுக்கு உயிர்த்தெழுதலை குறித்த பெரிய அறிவு ஒன்றுமில்லை. இயேசு கிறிஸ்துவின் மீது வைத்திருந்த அளவற்ற அன்பினால் கல்லறையிடத்திற்கு ஓடி வந்தாள்.
அவர் கல்லறையிலே இல்லை என்பதை கேள்விப்பட்டதும் மற்ற சீஷர்களை உதறிவிட்டு மற்ற சீஷர்கள் என்ன நினைக்கிறாளோ என்பதை பற்றி கூட பார்க்காமல் பேதுருவும் யோவானும் ஓடி வந்தார்கள். அங்கே அவர் இல்லை என்பதை அறிந்ததும் அவர் உயிர்த்தெழுந்தார் என்பதை விசுவாசித்தார். அடுத்து சீஷர்கள் எல்லோரும் கூடி வந்திருந்த அந்த இடத்திலே இயேசு கிறிஸ்து தரிசனமாகி தன்னை அவர்களுக்கு காண்பித்தார். தன்னுடைய கைகளையும் விலாவையும் கால்களையும் காண்பித்த உடனே அவரை கண்டு இயேசுவை விசுவாசித்தார். அடுத்த சீஷன் தோமா என்கிற சீஷன், அவன் இயேசு கிறிஸ்துவின் விலாவிலேயும் கால்களிலேயும் கைகளிலேயும் கைகளை விட்டு நான் பார்த்த பிறகுதான் நம்புவேன் என்று சொன்னான். அவனிடத்திலே இயேசு கிறிஸ்து முன்னால் வந்து நின்ற போது அவன் இயேசுவை கண்டு விசுவாசித்தான். 29வது வசனத்திலே இப்படியாக எழுதியிருக்கிறது. அதற்கு இயேசு, தோமாவே, நீ என்னை கண்டதினாலேயே விசுவாசித்தாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்றார். நாம் இன்றைக்கு கண்டு விசுவாசிக்கிறோமா, காணாமல் விசுவாசிக்கிறோமா? கிறிஸ்தவ விசுவாசம் என்பது காணாமல் விசுவாசம். ஆபிரகாமிக் ஃபெய்த் என்று நாம் இன்றைக்கு சொல்லக்கூடிய ஆபிரகாமின் விசுவாசம், குழந்தை பிறந்த பிறகு எனக்கு பிறந்து விட்டதே என்று விசுவாசிப்பது அல்ல, எனக்கு குழந்தை பிறக்கும் என்று விசுவாசித்தான். அந்த விசுவாசம் தான் இன்றைக்கும் பெரிதாக பார்க்கப்படுகிறது. இதை வைத்துத்தான் பவுல் எபிரேயர் சபைக்கு எழுதும் போது 11வது அதிகாரம் 1வது வசனத்திலே, விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளில் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது என்று. இதுதான் நம்முடைய விசுவாச அறிக்கை. நம்பிக்கையிலே நாம் உறுதியாக இருக்க வேண்டும், காணப்படாதவைகளிலே நிச்சயமாக இருக்க வேண்டும். தோமாவை போல அல்லது மற்ற சீஷர்களைப் போல கண்டு விசுவாசிப்பது அல்ல. இயேசு கிறிஸ்து அங்கே இல்லை என்றதும் இயேசு உயிர்த்தெழுந்தார் என்ற விசுவாசம் பேதுருக்கும் யோவானுக்கும் இருந்ததே, அந்த விசுவாசம் நம்மிலே இருக்க வேண்டும். நம்முடைய விசுவாசத்தை இந்த நாளிலே சோதித்து கொள்வோம். கண்டு விசுவாசிக்கிறோமா, காணாமல் விசுவாசிக்கிறோமா? காணாமல் விசுவாசிப்பவர்கள் அதிக பாக்கியவான்கள். தேவன் தாமே இந்த வசனங்களால் நாம் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.